இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
முதல் கட்டம், ரெண்டாம் கட்டம் என முடிந்து அடுத்தடுத்து நடக்க இருக்கிறது. குறிப்பாக முதற்கட்ட வாக்குப்பதிவில் தமிழ்நாடு, பாண்டிச்சேரி உள்ளிட்ட 40 தொகுதிகளுக்கும் நடந்து முடிந்திருக்கிறது. பொதுவாக தேர்தல் பிரச்சாரங்களில் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் தங்களுடைய தேர்தல் அறிக்கைகள் குறித்தும் மற்ற கட்சிகளை அரசியல் ரீதியாக விமர்சிப்பதும் வழக்கம். நடப்பது நாடாளுமன்றத்திற்கான தேர்தல். ஆகவே ஒன்றிய அரசு கடந்த 10 ஆண்டுகளில் அது கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்று பொதுவாக எல்லா எதிர்க்கட்சிகளும், இந்தியா கூட்டணியில் உள்ள கட்சிகள் பாஜகவை விமர்சிக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி, அதற்கு தலைமை தாங்குகிற நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 10 ஆண்டுகளில் நாங்கள் என்ன செய்திருக்கிறோம் என்பதை மக்களுக்கு சொல்ல கடமைப்பட்டவர்கள். குறிப்பாக 2014, 2019 தேர்தல்களில் மக்கள் கொடுத்த வாக்குறுதிகள், நாங்கள் இவைகளையெல்லாம் நிறைவேற்றியிருக்கிறோம், மீண்டும் எங்களுக்கு வாக்களித்து வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கேட்பதற்கு அவர்களுக்கு உரிமை உண்டு. ஆனால் அதற்கு நேர் மாறாக முதற்கட்ட வாக்குப்பதிவு குறிப்பாக தமிழ்நாட்டில் நடந்து முடிந்ததற்கு பிறகு அடுத்தடுத்த கட்ட தேர்தல் பிரச்சாரங்களில் நாட்டினுடைய பிரதமர், தலைமை அமைச்சர் அவர் வகிக்கிற பொறுப்புக்கு ஏற்ற முறையில் அல்லாமல் வேறு விதமாக மக்களை பிளவுபடுத்தக்கூடிய முறையில் பேசுவது என்பது நாகரிகம் அல்ல. பொதுவாக இது எல்லா கட்சிகளுமே கண்டித்திருக்கின்றன. கட்சிகள் மட்டுமல்ல, ஊடகங்களும் மிக கடுமையாக விமர்சனம் செய்கிறது. குறிப்பாக நாடு ஏற்கனவே ரணப்பட்டு நிற்கிறது. விடுதலைக்கு போராடிய பொழுது இந்தியா பாகிஸ்தானுங்கிற பிரிவினை இல்லாமல், இந்து முஸ்லீம் என்கிற பிரிவினை இல்லாமல் ஒன்றுபட்டு போராடிதான் விடுதலை போராட்டத்திலே பங்கு பெற்றோம். நான் விடுதலை என்று வந்த பிறகு நாடு ரெண்டானது, பிறகு ரெண்டு மூன்றானது. இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் என பிரிக்கப்பட்டிருக்கிறது. மத அடிப்படையில் இந்த பிரிவினை ஏற்பட்டது என்பது எல்லோருக்கும் தெரியும். இன்றைக்கு நரேந்திர மோடி அவர்கள் செய்கிற பிரச்சாரம் என்பது மேலும் நாட்டை துண்டாக்கி விடுமோ என்கிற ஒரு அச்சம் நிலவுகிறது.
ஏற்கனவே RSS இயக்க தலைவர்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள், அந்த கட்சியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிறுபான்மை மக்களுக்கு எதிராக தொடர்ந்து பேசி வருகிறார்கள். அவர்கள் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்றெல்லாம் கூட பேசியிருக்கிறார்கள். அவர்கள் பாகிஸ்தானுக்கு செல்லட்டும் என்றெல்லாம் பேசியிருக்கிறார்கள். அவ்வாறு பேசியதெல்லாம் எல்லா ஊடகங்களிலும் வந்தது. அதை எல்லோரும் கண்டித்திருக்கிறார்கள். ஆனால் அத்தகைய பேச்சை இன்றைக்கு பிரதமருடைய உரை உறுதிப்படுத்துவதாக இருக்கிறது. ஒரு பிரிவினைவாத பேச்சை உறுதிப்படுத்துவதாக இருக்கிறது. நாடு ஜவஹர்லால் நேரு தொடங்கி மன்மோகன் சிங் வரை பல பிரதமர்களை நாடு சந்தித்திருக்கிறது. எந்த ஒரு பிரதமரும் இவ்வளவு மோசமாக தேர்தல் பிரச்சாரத்தில் பங்கு பெற்றதே கிடையாது. தேர்தலில் வெற்றி தோல்வி என்பது சகஜமான ஒன்று. மக்கள் அளிக்கிற தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. மக்கள் என்ன தீர்ப்பு வழங்குகிறார்களோ அந்த தீர்ப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆட்சி மாறி மாறி வரும். காங்கிரஸ் கட்சி 67 வரையில் நாட்டை ஏகபோகமாக ஆண்ட கட்சி. எல்லா மாநிலங்களிலும் காங்கிரஸ் ஆட்சி தான், ஒன்றியத்திலும் காங்கிரஸ் ஆட்சி தான். ஆனால் 67இல் 8 மாநிலங்களில் காங்கிரஸ் தோற்றது. 77இல் ஒன்றியத்திலும் ஆட்சியை இழந்தது. அதே கட்சி திரும்பவும் ஆட்சிக்கு வந்திருக்கிறது. அதே போல் பாரதிய ஜனதா கட்சி தொடக்கத்தில் 2 இடங்களில் தான் வெற்றி பெற்றது. பிறகு அந்த கட்சி ஆட்சிக்கு வந்திருக்கிறது. 13 மாத ஆட்சி, அப்புறம் 5 ஆண்டுகள் வாஜ்பாய் தலைமையில் ஆட்சி, இப்போ மன்மோகன் இவர் மோடி தலைமையில் ஆட்சி என்று நடைபெறுகிறது. ஆகவே தேர்தலில் வெற்றி பெற்றே தீர வேண்டும் என்பதற்காக எதை வேண்டுமானாலும் சொல்லலாம், ஒரு மக்களிடத்தில் ஒரு மோதலை உருவாக்குகிற முறையில் பேசலாம் என்று பேசுவது முற்றிலும் ஒரு ஜனநாயகத்திற்கு, அரசியலமைப்பு சட்டத்திற்கு, நாம் நாடு ஏற்றுக்கொண்டிருக்கிற மதச்சார்பின்மை கொள்கைக்கு எதிரானதாக. ஏன் இப்படி அவர் பேச தொடங்கியிருக்கிறார் அப்படின்னா, இந்த முதற்கட்ட வாக்குப்பதிவு நடைபெற்ற இடங்களில் அவருக்கு சாதகமாக இல்லை. எது சாதகமாக இருக்குது சாதகமாக இல்லைங்கிறது அவருக்கு நன்றாகவே தெரியும். நாம் சொல்வதை காட்டிலும் இது முற்றாக அறிவதற்குள்ள வாய்ப்பான இடத்தில் அவர் இருக்கிறார். உளவுத்துறையின் மூலமாக அறிந்து கொள்ளக்கூடிய இடத்தில் அவர் இருக்கிறார். அந்த தோல்வி அதில் ஏற்பட்டிருக்கிற தனக்கு தமிழ்நாட்டிற்கு 9 முறை ஒரு பிரச்சாரத்திற்கு வந்து பிரச்சாரம் செய்தார். ஆனால் எதுவும் பயனளிக்கவில்லை என்கிற அந்த தோல்வியில் ஏற்பட்டிருக்கிற அந்த அதிருப்தி அது வெறித்தனமாக மாறி அடுத்தடுத்த கட்ட தேர்தல்களில் தான் வாக்குகளை பெற்றுவிட வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இவ்வாறு அவர் பேசுகிறார். தோல்வி பயத்தால் ஏற்பட்டிருக்கிற பிரச்சனை. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, சடுகுடு விளையாட்டு, கபடி விளையாட்டு நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்மளும் எல்லாரும் பங்கு பெற்றிருப்போம், அல்லது வெளியில இருந்தாவது குறைந்தபட்சம் பார்த்திருப்போம். அதில் ரெண்டு டீம், உதாரணத்துக்கு சிவப்பு அணின்னு ஒரு அணி, காவி அணின்னு ஒரு அணின்னு ரெண்டு அணின்னு வச்சுங்க. சிவப்பு அணி வெற்றி பெற்று வரும், காவி அணி தோற்கும். நடுவர் வந்து கடைசி நேரத்தில் இன்னும் 5 நிமிடங்கள் தான் இருக்கிறது அப்படின்னு விசிலடிச்சு சொல்கிற பொழுது, தோற்று கொண்டிருக்கிற அணி காவி அணி உடனே ரீச் போடு அப்படிம்பாங்க. கோபத்தில், ஆத்திரத்தில், எரிச்சலில் ஒரு வெறியாக அதை மாறி ரீச் போடு அப்படிம்பாங்க. அதாவது கோட்டு எல்லையை தாண்டாமல் ரீச் போடு அப்படிம்பாங்க. மொத்தமாக 7 பேரும் அவுட் ஆவாங்க. 9 பாயிண்ட்டு சிவப்பு அணிக்கு கிடைக்கும். அது மாதிரி தான் இன்றைக்கி மோடியினுடைய பிரச்சாரம் என்பது தோல்வி அடைந்து விடுவோம் என்கிற எரிச்சலில், கோபத்தில், ஆத்திரத்தில் எதையாவது சொல்லி மக்களை பிளவுபடுத்தி வாக்குகளை பெற்றுவிடலாம் என்கிற அந்த முயற்சி என்பது மிக மிக மோசமான ஒரு தரம் தாழ்ந்த முயற்சியாகும். இத்தகைய பேச்சு குறித்து தேர்தல் ஆணையத்திடம் புகார் தெரிவிக்கப்பட்டது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி பொதுச் செயலாளர் கடிதம் கொடுத்திருக்கிறார், பிரதமருடைய பேச்சை மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று. மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் கடிதம் கொடுத்திருக்கிறார். அதே போல் காங்கிரஸ் கட்சி கடிதம் கொடுத்திருக்கிறது. மற்றவர்கள்லாம் கடிதம். தேர்தல் ஆணையம் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. புகார் யார் மீது கொடுக்குறோமோ அவர் மீது நடவடிக்கை எடுக்காமல் நாங்கள் நட்டாவுக்கு நோட்டீஸ் அனுப்புகிறோம்னா அது என்ன இப்போ என்ன இது வரைக்கும் தேர்தல் ஆணையம் இப்படி செயல்பட்டது கிடையாது. யார் மீது புகாரோ சம்பந்தப்பட்டவர்களுக்கு நோட்டீஸ் கொடுத்து அவர் அழைத்து விசாரித்து அது சரி என்று சொல்லலாம் அல்லது தவறு என்று சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம். நான் நோட்டீஸ் கொடுக்கறதே சம்பந்தப்பட்டவருக்கு கொடுக்காம அந்த கட்சியினுடைய தலைவருக்கு நோட்டீஸ் கொடுக்குறோம் அப்படிங்கிறது நான் அறிந்த வரையில் எந்த தேர்தல் ஆணையம் இப்படி செயல்பட்டதில்லை. இதை நியாயப்படுத்துவதற்கு அதே மாதிரி ராகுல் காந்தி பேசியது குறித்து பாஜக புகார் தெரிவித்திருக்கிறது, அதுக்கு காங்கிரஸ் கட்சிக்கு நோட்டீஸ் அனுப்பப்படுகிறது. இது என்னன்னு தெரியல. யார் மீது குற்றம் சுமத்துகிறோமோ சம்பந்தப்பட்ட வரை அழைத்து விசாரிப்பதற்கு மாறாக நேர் மாறான முறையில் தேர்தல் ஆணையம் செயல்படுவது என்பது தேர்தல் ஆணையத்தின் மீதே ஒரு ஐயப்பாட்டை தெரிவிக்கிறது. வாக்குகள் எண்ணுவது சம்பந்தமாக உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்ற வழக்கில் எல்லாவற்றையும் நீங்கள் சந்தேகப்படக்கூடாது என உச்சநீதிமன்றம் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறது. எல்லாவற்றையும் சந்தேகப்படக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் சொன்ன கருத்து சரிதான். ஆனால் தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக மேற்கொள்கிற நடவடிக்கை என்பது ஐயப்பாட்டை ஏற்படுத்துகிறது. குறிப்பாக உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கியது. இந்த தேர்தல் ஆணையத்தை எப்படி அமைக்க வேண்டும் என்பதற்கான குழு எப்படி இருக்க வேண்டும், உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி, பிரதமர், எதிர்கட்சி தலைவர் கொண்ட மூவர் கொண்ட குழு பரிந்துரை செய்ய வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. ஆனால் நரேந்திர மோடி அவர்கள் தனக்கு இருக்கிற பெரும்பான்மையை பயன்படுத்தி அதை மாற்றி பிரதமர், பிரதமரால் நியமனம் செய்யக்கூடிய ஒன்றிய அமைச்சர், எதிர்கட்சி தலைவர், மூவர் கொண்ட குழு, அதில் பெரும்பான்மை முடிவடைய அடிப்படையில் முடிவெடுக்கப்படும். இதுவே உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு நேர் எதிராக போயிடுச்சு. அப்போ தேர்தல் ஆணையத்தின் மீது மக்கள் வைத்திருக்கிற அந்த நம்பகத்தன்மை அதுவே தொடர்ச்சியாக கேள்விக்குறி ஆகிக்கொண்டு இருக்கிறது. இவையெல்லாம் ஜனநாயகத்திற்கு உகந்ததல்ல. இது ஜனநாயகத்திற்கு நேர் எதிரான ஒரு பாதையில் இட்டு செல்லக்கூடிய நடவடிக்கைகளாக இது அமைந்திருக்கிறது. திரு நரேந்திர மோடி அவர்கள் தனது தேர்தல் பிரச்சார முறை, ஒரு அணுகுகிற முறை, இவையெல்லாம் எதை முன்னுதாரணமாக கொண்டிருக்கு என்று சொன்னால் ஹிட்லரை முன்னுதாரணமாக கொண்டிருக்கிறது. ஹிட்லர் வழியை நரேந்திர மோடி பின்பற்றுகிறார். ஹிட்லர் என்ன வழியை பின்பற்றினார் என்பது எல்லோருக்கும் தெரியும். எப்படி முடிந்தது என்பதும், இரண்டாம் உலகப் போர் எப்படி முடிந்தது என்பதும் அந்த உலக வரலாறு எல்லாருக்கும் தெரியும். அதே பாணியை, அதே முறையைத்தான் இன்றைக்கு நம்முடைய நாட்டினுடைய பிரதமர் மேற்கொள்வது என்பது நாட்டிற்கு உகந்ததல்ல. தேர்தலில் ஒரு கட்சி தோற்பதும் ஒரு கட்சி வெற்றி பெறுவதும் என்பது வேறு. இந்த தேர்தலில் தோற்கிற கட்சி அடுத்த தேர்தலில் வெற்றி பெறும், இந்த தேர்தலில் தோற்கிற கட்சி அடுத்த வெற்றி பெறும், வெற்றி பெற கட்சி அடுத்த தேர்தலில் தோற்கும். அதுக்கான ஒரு ஜனநாயக முறை நம்ம நாட்டில் இருக்கிறது. அந்த ஜனநாயக முறையையே சீர்குலைக்கக்கூடிய நடவடிக்கைகளை நம்முடைய பிரதமர் மேற்கொள்வது மிகப்பெரிய ஆபத்து. இது நாட்டிற்கு ஆபத்து, நாட்டிற்கு கேடு விளைவிக்கக்கூடியது. ஆகவே இதை தேர்தல் ஆணையம் இனியும் கண்ணை மூடிக்கொண்டு இருக்காமல் உரிய நடவடிக்கையை அவர் எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதே போல அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை போன்ற அமைப்புகள் இன்றைக்கு அதனுடைய செயல்பாடுகள், அதனுடைய செயல்பாட்டு தன்மைகள் பாரபட்சமாக இருக்கிறது. எதிர்கட்சிகளை பழிவாங்குவதற்காக அது பயன்படுத்தப்படுகிறது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வருமான வரித்துறை தமிழ்நாடு கட்சிக்கு, மாநில கட்சிக்கு 11 கோடி ரூபாய் அபதாரம் வச்சிருக்கு. எதுக்குங்க அவதாரம் அப்படின்னு கேட்டால், நீங்கள் சமர்ப்பித்திருக்கிற வரவு செலவு கணக்கு சரியாகவும் இருக்கலாம், தவறாகவும் இருக்கலாம், ஆனால் உங்களுக்கு 11 கோடி ரூபாய் அபதாரம். இது என்ன தீர்ப்புன்னு எனக்கு புரிஞ்சுக்க முடியல. நீதிமன்றத்தில் விசாரணைக்கு உட்பட்டிருக்கிற ஒரு குற்றவாளியை நீ கொலை செய்திருக்கலாம், கொலை செய்யாமலும் இருக்கலாம், ஆனால் உனக்கு தூக்கு தண்டனை என்பது போல இருக்கிறது. அதே போல் மார்க்சிஸ்ட் கட்சிக்கு 15 கோடி ரூபாய் அபதாரம், காங்கிரஸ் கட்சியினுடைய வங்கி கணக்கு முடக்கப்பட்டது, இவையெல்லாம் நடந்தது எல்லோருக்கும் தெரியும். அப்போ இந்த அமைப்புகள், அரசியலமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்ட இந்த அமைப்புகள் ஒரு சுதந்திரமாக செயல்பட முடியாத ஒரு நெருக்கடிக்கு உள்ளாக்கி தன்னுடைய கட்டுப்பாட்டில் அது செயல்பட வேண்டும் என்கிற நிலையை நரேந்திர மோடி உருவாக்கியிருக்கிறார். அதான் தேர்தலில் நாங்கள் மேற்கொண்ட பிரச்சாரம். இவைகள்லாம் நமது நாட்டினுடைய ஜனநாயகத்திற்கு பேராபத்தை விளைவிக்கக்கூடியது, ஒரு சர்வதிகார பாதைக்கு இட்டுச் செல்லக்கூடியது, பாசிச பாதைக்கு இட்டுச் செல்லக்கூடியது. ஆகவே இதிலிருந்து மீள வேண்டும் என்பதுதான் இந்தியா கூட்டணியுடைய பிரச்சாரமாக அமைந்திருக்கிறது. இதற்கு எதிராக அவர் கருத்து சொல்லலாம். நான் சர்வதிகாரமாக செயல்படவில்லை என்ற ஒரு ஆதாரமாக நிரூபிப்பதற்கு முயற்சி எடுக்கலாம். நான் ஒரு பாசிஸ்ட் அல்ல என்பதை நிரூபிப்பதற்கான முயற்சிகள் எடுக்கலாம். அதற்கு மாறாக இந்துக்கள் இஸ்லாமியர்கள் என மத ரீதியாக மக்களை பிளவுபடுத்துகிற மிக ஒரு இழிவான செயலில் ஈடுபட்டிருப்பது என்பது நாட்டிற்கு பேராபத்து என்பதை நாங்கள் மீண்டும் வலியுறுத்துகிறோம். தேர்தல் ஆணையம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அண்மையில் ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றத்தில் பேராசிரியை நிர்மலா தேவி, ஏன்னா சீதாராமன் சமயத்தை தவறி சொல்லிடுவேன், நிர்மலா தேவி அவங்களுக்கு வந்து தண்டனை வழங்கப்பட்டது. அவங்க வந்து மாணவிகளை தவறாக பயன்படுத்தினார் என்று நிச்சயமாக அவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் இந்த வழக்கு தொடக்கத்தில் இருந்து எழுப்பப்படுகிற கேள்வி, நிர்மலா தேவி யாருக்காக மாணவிகளை தவறாக பயன்படுத்த முயற்சி எடுத்தார் என்கிற கேள்விக்கு இதுவரையில் விடை வரவில்லை. இன்றைக்கி ஒரு வழக்கறிஞர்னு சொல்லி இன்றைக்கி ஊடகங்களிலும் அந்த செய்தி வந்திருக்குது. இது இப்போ நான் கேட்கல, இது தொடக்கத்திலிருந்து இந்த பிரச்சனையை குறிப்பாக நக்கீரன் ஆசிரியர் கைது செய்யப்பட்ட பொழுது அவரை இந்த பிரச்சனையில தான் கைது பண்ணாங்க. அதாவது மாநில அரசுக்கே மாநில அரசு அப்போ நிர்பந்தப்படுத்தி ஆளுநர் மாளிகையிலிருந்து தான் அந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இது எல்லோருக்குமே தெரியும். அப்போதிலிருந்து இப்போது வரைக்கும் கேட்கப்படுகிற கேள்வி, நிர்மலா தேவி யாருடைய சுகத்திற்காக மாணவிகளை தவறாக பயன்படுத்தினார், பயன்படுத்த முயற்சி எடுத்தார்? என்ன ஒரு குற்றவாளி, ஒருவரை குற்றவாளி என்று நம்ம தீர்மானிக்கிறது குற்றத்திற்கான காரணம் என்ன என்பதை அறியணும். அம்பை எய்தவர் யார் என்று கண்டறியாமல் அம்பை வந்து நோவது பொருத்தமானது அல்ல. நிர்மலா தேவிக்கு தண்டனை கொடுத்ததை நான் மறுக்கலை, அதை நான் வரவேற்கிறேன், தண்டனை கொடுக்கணும். ஒரு பேராசிரியர் இந்த மாதிரி ஒரு தவறான முறையில் நடந்து கொண்டது தவறு, மிக கடுமையான கண்டனத்திற்குரியது. கொடுக்கப்பட்டிருக்கிற தண்டனையும் வரவேற்கத்தக்கது. அவர் செய்த தவறுக்கு அந்த தண்டனை நிச்சயமாக அனுபவித்தே தீர வேண்டும். அதில் எந்த ஆட்சேபனையும் கிடையாது.